இணைந்தெழுவோடு இணைந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். தமிழகத்தின் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்ற தலைப்பிலே பல்வேறு கோணங்களில் தொகுதிகளை பற்றி நாம் அலசி வருகிறோம். அப்படி நாம் தற்பொழுது பார்க்க இருக்கின்ற தொகுதி dharmapuri நாடாளுமன்ற தொகுதி. dharmapuri யை பொறுத்தவரையில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருக்கின்றது. வரிசையாக பாலக்கோடு, பெண்ணகரம், dharmapuri, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் மற்றும் மேட்டூர் ஆகிய தொகுதிகள் அதில் அடங்கும். இதில் சேலம் மாவட்டத்திலே மேட்டூர் சட்டமன்ற தொகுதியும் மீதி இருக்கக்கூடிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளும் dharmapuri மாவட்டத்துக்குள்ளே வருகின்றன. dharmapuri தொகுதியை பற்றி நாம் சொல்வதென்று சொன்னால், காவிரி ஆறு dharmapuri யிலே தடம் பதித்து விட்டுத்தான் காவிரி டெல்டா பகுதிகளான, அதாவது தஞ்சை டெல்டா பகுதிகளுக்கே செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். dharmapuri யினுடைய மண் வளம் என்பது ரொம்ப தரமான மண் வளமாகவும் அதே போல ஓரளவுக்கு நீர் வளத்தையும் கொண்டிருக்கின்றது. dharmapuri மக்களுடைய முக்கிய வாழ்வாதாரமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விவசாயம்தான் அந்த மக்களின் முக்கிய வாழ்வாதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நெல், கரும்பு, மரவள்ளி கிழங்கு, தக்காளி ஆகியவை இங்கு அதிகமாக பயிரிடப்படிய விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கிறன. அதே போல இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகையை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பதினெட்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் மக்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஆணைய அறிக்கையின்படி பதினைந்து லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் வாக்காளர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியிலே எழுபத்தி ஒன்பது விழுக்காடு கிராமப்புற மக்களும் இருபத்தி ஓரு விழுக்காடு நகர்ப்புற மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே எண்பத்தி ஓரு விழுக்காடு வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. மொத்தமாக இரண்டாயிரத்தி இருநூற்றி பத்தொன்பது வாக்குச்சாவடிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த தொகுதியினுடைய மத ரீதியான மக்கள் பரவலை பொறுத்தவரையில் இந்துக்கள் தொண்ணூத்தி ஆறு விழுக்காடுகளும், முஸ்லிம்கள் இரண்டு புள்ளி பதினெட்டு விழுக்காடுகளும், கிறிஸ்தவர்கள் ஒன்று புள்ளி ஒன்று ஜீரோ விழுக்காடுகளும் வாழ்ந்து வருகிறார்கள். சாதிய ரீதியாக பரவலை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தொகுதியிலே வன்னியர் சமூகம் அதிகமாக வாழ்கிறார்கள். முப்பத்தி ஐந்து விழுக்காடு வன்னியர் சமூகமும் பதினைந்து விழுக்காடிற்கும் அதிகமான பறையர் சமூகமும், அதே போல கவுண்டர் சமூகம் மற்றும் செட்டியார் சமூகம், நாயுடு, ரெட்டியார் ஆகிய சமூகங்கள் கணிசமான எண்ணிக்கையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியை பற்றிய முக்கியமான விஷயமாக நாம் சொல்வதென்று சொன்னால் முப்பத்தி ஐந்து விழுக்காட்டிற்கும் அதிகமாக இருக்கின்ற வன்னியர் சமூகம் தான் இந்த தொகுதியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றி நாம் பார்க்க வேண்டும். இந்த தொகுதியின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில் குமார், திமுகவை சார்ந்த செந்தில் குமார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இவருடைய பாட்டனார் வடிவேலு கவுண்டர் அவர்கள் காங்கிரசிலே முக்கிய பிரமுகராகவும் அதே போல வன்னியர் சமூகத்திலே அதிக செல்வாக்கு பெற்ற தலைவராகவும் இருந்து வந்தார். அவருடைய பேரனான செந்தில் குமார் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு இவரை எதிர்த்து போட்டியிட்ட Anbumani ramadass அவர்களை சுமார் எழுபதனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே தோற்கடித்தார். இவருடைய நாடாளுமன்ற செயல்திறனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வருகை பதிவு நூறு விழுக்காடு வருகை பதிவை வைத்திருக்கிறார். இருநூற்றி எழுபத்தி ஓரு விவாதங்களிலே கலந்து கொண்டிருக்கிறார். நானூற்றி அறுபத்தி ஆறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அதே போல ஆறு தனிநபர் மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கிறார். இவர் கலந்து கொண்ட விவாதங்களிலே முக்கியமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தர்மபுரியிலே ராணுவ ஆராய்ச்சி மையம் அமைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விவாதத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல தொகுதிக்குள் இவருடைய சாதகங்கள் மற்றும் பாதகங்களை நாம் விரிவாக பார்க்க வேண்டும். இரண்டும் கலந்தே இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவருக்கு பாதகங்களை முதலில் பார்த்து விடுவோம். தர்மபுரியிலே இருந்து மொரப்பூர் ரயில்வே ப்ராஜெக்ட் அமைக்க வேண்டும் என்று சொல்லி கடந்த தேர்தல் பரப்புரையிலே வாக்குறுதி வழங்கியிருந்தார். ஆனால் அதை இன்று வரைக்கும் முழுமை அடையவில்லையே என்பது ஒரு குறையாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒகேனக்கல் இரண்டாம் கட்ட கூட்டு குடிநீர் திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று கூறினார். ஆனால் அதை அவர் நிறைவேற்றவில்லை. அதே போல dharmapuri மாவட்டத்தை சிறுதானிய மண்டலமாக நான் அறிவிப்பேன் என்று சொன்னார். அதையும் அவர் நிறைவேற்றவில்லை. பொம்முடி முதல் dharmapuri வரைக்கும் இணைப்பு சாலை அமைப்பேன் என்று சொன்னார். அதையும் அவர் நிறைவேற்றவில்லை. எண்ணேகொல் புதிரிலிருந்து தூள் செட்டி ஏரிக்கு நான் நீர்ப்பாசனத்திற்காக தண்ணீர் கொண்டு வருவேன் என்று சொன்னார். அதையும் அவர் நிறைவேற்றவில்லை. ஆக பாதகமான சில விஷயம் செந்தில்குமாருக்கு இருந்தாலுமே கூட அவருக்கு ஆதரவான சில விஷயங்களும் இருந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தொகுதி முழுவதும் ஹை மாஸ்ட் லைட் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரிக் போஸ்டுகளை நிறுவியிருக்கிறார். அது அவருடைய முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. dharmapuri நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அந்த ஆறு தொகுதிகளிலுமே இந்த மின்கம்பங்களை அவர் நட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே போல சோலார் பவரால் இயங்கக்கூடிய குளிரூட்டப்பட்ட பேருந்து நிழற்கூடங்களை அமைத்திருக்கிறார். அது தவிர்த்து பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களிலே நவீன கழிப்பறை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதே போல இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை பெண்ணகரம் முதல் மேட்டூர் வரை இருக்கக்கூடிய அந்த காவிரிக்கு குறுக்கே அமைந்திருக்கக்கூடிய அந்த பாலத்திற்காக ஒதுக்கீடு செய்ய போராடி இருக்கிறார் என பல்வேறு சாதகமான விஷயங்களும் தொகுதிக்குள்ளே அவருக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பற்றி நாம் பார்க்க வேண்டும். அதில் செந்தில்குமார், திமுகவை சார்ந்த செந்தில்குமார் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஆறு விழுக்காடு வாக்குகளையும், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த Anbumani ramadass அவர்கள் நாலு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று எட்டு விழுக்காடு வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ருக்மிணி தேவி அவர்கள் ஒன்று புள்ளி ஆறு ஒன்று விழுக்காடு வாக்குகளையும், மக்கள் நீதி மையத்தை சார்ந்த ராஜசேகர் அவர்கள் ஒன்று புள்ளி இரண்டு எட்டு விழுக்காடு வாக்குகளையும், அமமுகவை சார்ந்த பழனியப்பன் அவர்கள் நாலு புள்ளி மூன்று எட்டு விழுக்காடு வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். சுமார் எழுபதனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அன்புமணி ராமதாஸை திமுகவினுடைய வேட்பாளர் செந்தில்குமார் தோற்கடித்திருந்தார். இதுல முக்கியமான விஷயமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினாறிலே தனியாகவே போட்டியிட்டு இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அதிமுக கூட்டணியோடு வெறும் நாற்பத்தி ஓரு விழுக்காடு வாக்குகளை தான் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே போல பெண்ணகரம் மற்றும் dharmapuri ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தீங்கன்னா அதிக வாக்குகளை பெற்றிருந்தார்கள். மீதி இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக தான் அதிக வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுகவை காட்டிலும், அதாவது அதிமுக கூட்டணியை காட்டிலும் குறிப்பாக அரூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை திமுக பாட்டை பாட்டாளி மக்கள் கட்சியை காட்டிலும் பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையில் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் கே பி அன்பழகன், அதிமுக கட்சியை சார்ந்த கே பி அன்பழகன் அவர்கள் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஆறு மூணு விழுக்காடு வாக்குகளை பெற்று சுமார் பதினான்கு விழுக்காடு வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் பி கே முருகன் அவர்களை தோற்கடித்தார். அதே போல பெண்ணகரம் சட்டமன்ற தொகுதியில் ஜி கே மணி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஜி கே மணி அவர்கள் ஐம்பது புள்ளி நாலு ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்று பத்து விழுக்காடு வாக்குகள் வித்தியாசத்தில் பி என் பி இன்பசேகரனை தோற்கடித்தார். அதைத் தொடர்ந்து dharmapuri சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலே வெங்கடேஸ்வரன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெங்கடேஸ்வரன் அவர்கள் நாற்பத்தி எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று பன்னிரண்டு விழுக்காடு வாக்குகள் வித்தியாசத்திலே திமுக வேட்பாளர் சுப்பிரமணியை தோற்கடித்தார். அதே போல பாபிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில ஏடிஎம்கேவை சார்ந்த கோவிந்தசாமி அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று பதினேழு விழுக்காடு வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவுடைய ராஜசேகரன் அவர்களை தோற்கடித்தார். அதைத் தொடர்ந்து அரூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் ஏடிஎம்கே கட்சியை சார்ந்த சம்பத் குமார் அவர்கள் ஐம்பது விழுக்காடு வாக்குகளை பெற்று சுமார் பதினாறு விழுக்காடு வாக்குகள் வித்தியாசத்தில் சிபிஎம் வேட்பாளர் குமார் அவர்களை தோற்கடித்தார். அதைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சதாசிவம் அவர்கள் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு நாற்பத்தி நாலு விழுக்காடு வாக்குகளை பெற்று வெறும் அறுநூறு ஓட்டுகள் வித்தியாசத்திலே திமுகவுடைய வேட்பாளர் ஸ்ரீனிவாச பெருமாள் அவர்களை தோற்கடித்தார். அதைத் தொடர்ந்து இந்த தொகுதியுடைய வாக்கு வங்கிகளை நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு கட்சியும் அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரு கட்சிகளை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய கட்சிகள் தனியாக போட்டியிட்டு பெற்ற வாக்குகளை நாம் வாக்கு வங்கியாக எடுத்துக்கொள்கிறோம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே congress கட்சி தனித்து போட்டியிட்டு சுமார் ஒரு விழுக்காடு வாக்குகளை பெற்றது. நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு சுமார் நாலு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றது. அதே போல மக்கள் நீதி மய்யம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே ஒன்று புள்ளி மூணு விழுக்காடு வாக்குகளையும், bjp கட்சி இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலே ஜீரோ புள்ளி ஐந்து இரண்டு விழுக்காடு வாக்குகளையும் பெற்றார்கள். அதைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சுமார் இருபத்தி நான்கு விழுக்காடு வாக்குகளை பதிவு செய்தார்கள். அதாவது இரு திராவிட கட்சிகளுக்கும் இணையான ஒரு வாக்கு வங்கியை பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். அதைத் தொடர்ந்து இந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக மக்களுக்கு மத்தியிலே நிறைய கோரிக்கைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒரு விஷயம், பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியிலே தூள்செட்டி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு முக்கியமான கோரிக்கை. தூள்செட்டி ஏரியை சுற்றிலும் நிறைய நிலங்கள் பாசன வசதி பெறுவதற்காக இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அங்கே தூள்செட்டி ஏரி வறட்சியாக காணப்படுவதால் பாசன வசதி இல்லை. எனவே அலையாளம் ஏரியிலிருந்து தூள்செட்டி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு முக்கியமான கோரிக்கை. அதைத் தொடர்ந்து தக்காளி விளைச்சல் அதிகம் காணப்படுகின்ற இந்த தொகுதியிலே தக்காளியுடைய விலை எப்பொழுதெல்லாம் வீழ்ச்சியடைகிறதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகள் தக்காளியை ரோட்டிலே வீசுவதுமாகவும் வீதியிலே கொட்டுவதுமாகவும் அல்லது அறுவடை செய்யாமல் விடுவதுமாக இருக்கின்றார்கள். எனவே தக்காளி நிறுவனம் தக்காளி தக்காளியை மூலாதாரமாக கொண்டு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலை, தக்காளி கூழ் தொழிற்சாலை அமைக்கப்பட வேண்டும். அரசே தக்காளியை கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து தும்மன அள்ளி அணைக்கு தண்ணீர் வரத்து வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அதாவது பஞ்சவள்ளி மலையிலிருந்தும் ஜெர்தலோ மலையிலிருந்தும் தான் தும்மன அள்ளி அணைக்கு தண்ணீர் வந்து கொண்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுகளில் துவங்கப்பட்டது இந்த அணை. ஆனால் கடந்த இருபது வருடமாக அந்த அணைக்கு தண்ணீர் வரவில்லை. முக்கிய காரணம், அதற்கு தண்ணீர் வரக்கூடிய அந்த பாதையிலே தடுப்பு சுவர்கள் கட்டப்பட்டன, தடுப்பு அணைகள் கட்டப்பட்டன. எனவே தடுப்பு அணைகள் கட்டப்பட்டதால் நீர்வரத்து வராமல் மிகவும் வறட்சியாக காணப்படும் அந்த அணைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேபிஆர் அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்பது அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய முக்கிய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பெண்ணகரம் சட்டமன்ற தொகுதியினுடைய முக்கிய கோரிக்கையாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஓட்டனூர்ல இருந்து கோட்டையூர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆற்று படுகையிலே மேம்பாலம் அமைக்க வேண்டும். அவ்வாறு அமைத்தால் அதிலிருந்து, அதாவது தர்மபுரியிலே இருந்து கோயம்புத்தூருக்கும் திருப்பூர் ஆகிய நகரங்களுக்கும் எளிதாக செல்ல முடியும். எனவே ஓட்டனூரிலிருந்து கோட்டையூர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆற்றுப்படுகையிலே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உயர்மட்ட பாலம் அமைக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பெண்ணகரம் மருத்துவமனையை வந்து பார்த்தீங்கன்னா தேவையான உபகரணங்கள் வாங்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சிகிச்சை என்று வந்துவிட்டால் பெண்ணகரம் பெண்ணகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நெடுந்தொலைவுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. குறிப்பாக dharmapuri மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே மலைவாழ் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இந்த பகுதியிலே அவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் கிடைப்பதில்லை. எனவே இங்கே உபகரணங்களை வாங்கி அந்த மருத்துவமனையை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய கோரிக்கையும் முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் dharmapuri சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருடமே அப்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஏ கே அந்தோணி அவர்கள் இங்கே ராணுவ ஆராய்ச்சி மையம் அமையும் என்று கூறினார். கூறியது மட்டுமின்றி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும் நெக்கூத்தி பகுதியிலே தொள்ளாயிரம் ஏக்கர் நிலத்தையும் ஒதுக்கீடு செய்தார். ஆனால் அது இன்னும் நிறைவேறவில்லை. இது நிறைவேறினால் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கிட்டத்தட்ட இருபதனாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனவே அந்த பகுதி மக்கள் இந்த ஆராய்ச்சி மையத்தை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி. பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில அங்க மரவள்ளி கிழங்குடைய விளைச்சல் அதிகமாக காணப்படுகிறது. சுமார் இருபது ஏக்கர் நிலப்பரப்பிலே மரவள்ளி கிழங்கு விளைச்சல் நடக்கிறது. ஆனால் வந்து இங்கு இருக்கக்கூடிய தனியார் சேகோ ஃபேக்டரிகளோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து தான் வாங்குகிறார்கள். எனவே அரசு சேகோ ஃபேக்டரி அமைத்து அரசே இதை கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது அப்பகுதி மக்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல வாணியாறு டேம் ரொம்ப முக்கியமான ஒரு டேம் தர்மபுரியில இருந்து கொண்டிருக்கிறது. அந்த டேமை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா தலமாக உயர்த்த வேண்டும். குறிப்பாக அந்த டேமுக்கு வரக்கூடிய பாதை எங்கர சமுத்திரத்தில் இருந்து வாணியாறு வரைக்கும் இருக்கக்கூடிய பாதையை வந்து சரி செய்து சாலை வசதியை ஏற்படுத்த வேண்டும். பின்பு இந்த வாணியாறு டேமுக்குள்ள பார்த்தீங்கன்னா படகு சவாரி அமைக்க வேண்டும், அதை சுற்றி பார்க்குகள் அமைக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதுவும் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அரூர் சட்டமன்ற தொகுதி, அரூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில செனக்கல் பகுதியிலே தடுப்பணை அமைக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களுடைய முக்கியமாக ஒரு கோரிக்கை. அதாவது தென்பெண்ணை ஆறு இருக்கிறது அல்லவா, தென்பெண்ணை ஆறு என்பது தர்மபுரியினுடைய ஒரு முக்கிய நீராதாரம். அந்த ஆற்றிலிருந்தான் dharmapuri விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் வருகின்றது. எனவே இந்த ஆற்றிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் குறிப்பாக மழை காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மிதம் மிஞ்சி அது அப்படியே வழிந்து கடலிலே சென்று கலக்கிறது. இதை கலக்காமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக செனக்கல் பகுதியிலே ஒரு தடுப்பணை அமைத்து அங்கிருந்து அந்த தடுப்பணையிலே இருந்து பைப் லைன் மூலமாக அரூர் தொகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பதிமூணு ஏரிகளுக்கு நீர் கொண்டு வர வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கையாகும். அவ்வாறு செய்தால் அரூர், மொரப்பூர் ஆகிய ஒன்றிய ஒன்றியங்களுடைய விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதி பெற முடியும் என்பது அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய முக்கிய கோரிக்கையாகும். அதே போல இங்கும் வந்து மரவள்ளி கிழங்குடைய விளைச்சல் அதிகம் என்பதனால சுமார் எட்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு மரவள்ளி கிழங்கு விளைச்சல் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இங்கும் வந்து பாத்தீங்கன்னா அரசு வந்து மரவள்ளி கிழங்கை வைத்து மதிப்பு கூட்டப்பட்ட கூழை தயாரிக்க வேண்டும், மாவு தயாரிக்க வேண்டும். அரசே வந்து பாத்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கை கொள்முதல் செய்து கொள்ள வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி. மேட்டூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு அம்மாப்பேட்டையில இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே பாசன வசதிக்கு தண்ணீர் வசதி இல்லை. எனவே தோணிமடுவு ஓடையிலே இருந்து தண்ணீர் கால்வாய் மூலமாக தண்ணீர் எடுத்து வந்து அம்மாப்பேட்டை பகுதியில் கூடிய ஐயாயிரம் ஏக்கருக்கும் தண்ணீர் செலுத்த வேண்டும் என்பது ஒரு முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல டி என் பட்டியில வீரகோணம் புதூர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே கேட்டில் வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் ரயில்வே கேட் மூடுறாங்களோ அப்பொழுதெல்லாம் வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது. எனவே அங்கே வந்து மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்பது ஒரு முக்கிய கோரிக்கையாகும். அதே போல பாலமலை பகுதிக்கு வந்து இன்னும் வந்து சாலை வசதி இல்லை. சுதந்திர இந்தியாவில் அங்கே சாலை வசதியை ஏற்படுத்தவில்லை. முப்பத்தி மூன்று குக்கிராமங்கள் அங்கே இருக்கின்றன. மலைவாழ் மக்கள் பயன்படுத்திய சாலைகளை தான் மண்ணை கொட்டி அவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கு தார் சாலை அமைக்கப்பட வேண்டும் என்பது அங்கு இருக்கக்கூடிய முக்கிய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. புகழ்பெற்ற மேச்சேரி தக்காளிக்கு பேர் போன ஊர் மேட்டூர். அந்த மேச்சேரி தக்காளி வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் எப்பொழுதெல்லாம் தக்காளி விலை வீழ்ச்சி அடையுதோ அப்பெல்லாம் வீதியில் கொட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கே அரசு சார்பில் வந்து தக்காளி கூழ் அமைக்கக்கூடிய ஒரு ஆலயத்தை நிறுவ வேண்டும். அரசே தக்காளியை, மேச்சேரி தக்காளியை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆக இதுவும் ஒரு முக்கியமான கோரிக்கையாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. dharmapuri நாடாளுமன்ற தொகுதியில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பதை பார்த்து விடுவோம். பல்வேறு விஷயங்களை நாம் அலசினோம். குறிப்பாக வெற்றி தோல்வியை தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால் கடந்த கால தேர்தல் நிகழ்வுகளையும் அதே போல தற்பொழுதைய களச்சூழலை அடிப்படையாக வைத்தே நாம் கூற முடியும். அந்த வகையில் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த காலங்களில் மூன்று கட்சிகள் மிக சிறப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளுமே ஒரு சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். அதில் குறிப்பாக பெண்ணகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, dharmapuri ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பங்களிப்பு மிக சிறப்பாகவே இருந்திருக்கிறது. அதே போல பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியிலே அதிமுக மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இருக்கக்கூடிய அரூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி ஆகிய பகுதிகளில் திமுகவினுடைய பெர்ஃபார்மன்ஸ் நன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கலவையாக மூன்று கட்சிகளுமே சில தொகுதிகளில் முன்னுக்கு வருகிறார்கள். எனவே மூன்று கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிடும் பட்சத்தில் பொதுவாகவே பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடாவது கூட்டணி வைக்கும், அதிமுகவோடு கூட்டணி வைக்கும் அல்லது திமுகவோடு கூட்டணி வைக்கும். அவ்வாறு கூட்டணி வைக்கும் போது பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி வைக்கின்றதோ அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது போல மாறிவிடும். ஆனால் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியுமே bjp கூட்டணியிலே இணைவதற்கு வாய்ப்பு ஏற்படுமானால் அது மும்முனை போட்டியாக மாறிவிடும். எனவே அப்படி போட்டியிட்டால் வெற்றி பெறுவது யார் என்பது, அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு இணைந்தால் என்ன நடக்கும், bjp யோடு இணைந்தால் என்ன நடக்கும் என்பது வேறு மாதிரியான ஒரு ரிசல்ட்டையே கொடுக்கும் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டு சட்டமன்ற தேர்தலில் பூத் வாரியாக நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இந்த ரெண்டு தேர்தலிலுமே சேர்த்து லீடு எடுத்த, அதாவது அதிக வாக்குகளை பெற்ற பூத்துகள் என்று பார்த்தால் அதிமுக எழுநூற்றி முப்பத்தி ஒரு பூத்துகளில் அவ்வாறு செய்திருக்கிறது. அதாவது ஒரே பூத்து, அந்த பூத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் அதிமுக தான் அதிக வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும், அதிமுக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் அதிமுக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அப்படி நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எழுநூற்றி முப்பத்தி மூன்று பூத்துகளில் அவ்வாறு நடந்திருக்கிறது அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக. அதே போல திமுக கூட்டணிக்கு அவ்வாறு பார்த்தோம் என்று சொன்னால் ஐநூத்தி எண்பத்தி ஓரு பூத்துகளில் நடந்திருக்கிறது. எனவே வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. சுமார் எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை பார்த்தோம் என்று சொன்னால் ஆறு தொகுதிகளிலுமே அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கின்றன. மூன்று தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது, மூன்று தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி தனியாகவே போட்டியிட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் பெண்ணகரம் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய தொகுதிகளில் அதிகமான வாக்குகளை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த அந்த பகுதிகளில் மட்டுமே சுமார் நானூத்தி அறுபத்தி ரெண்டு பூத்துகள் அதிக வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு பூத்துகள் அப்பொழுது இருந்தன. இப்பொழுது வந்து ரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்தொன்பது பூத்துகள். ஆனால் அப்பொழுது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு பூத்து, அந்த பூத்துகள்ல நானூற்றி அறுபத்தி ரெண்டு பூத்துங்கிறது சுமார் இருபத்தி ஆறு விழுக்காடு பூத்துகள். அங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தனியாகவே அதிக தொகுதிகள் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும் பொழுதும் தற்போதைய கள சூழலை வைத்து பார்க்கும் பொழுதும் அந்த தொகுதியிலே பலத்த போட்டி இருக்கும் என்பது போல் தெரிகிறது. ஆனால் பாஜகவோடு இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, திமுக என்று மும்முனை போட்டி ஏற்படுமானால் இந்த தொகுதியை எளிதாக திமுக வெற்றி பெறும்.